என்ன காத்திருக்காங்களோ பார்வை தெரியாத நல்ல நபர் பார்வ தெரியாது என்ன தெரியாது அந்த பொம்பளை மட்டும் தெரியும் பாருந்தா பெரிய ஏறவங்க எந்திரம் திரிக்கிட்டு போறார் மயிரு மேனா எங்க போய் மலையில ஏற பாக்குறேன் பாரு இங்கே குத்துக்கெல்லாம் ஒருத்தர் நிற்கிறேன் சோம்பு சீக்கிரம் மாதிரி எனக்கு தெரியல இங்கே கல்லுக்கே போகிறேன் அம்பர் ஐயே அவன் எங்கே இருந்தாலும் முண்டை வாடகை எடுத்துகிட்டு வருவாண்டி கண்ணு தெரியாத வருங்க கண்ணு அதே இந்த மைக்க கூட இப்படி வைப்பாரா அதை கவுரி அம்பார் வாங்க அவ ஊர் பசம் மறைக்கிறேன் ஐயா நான் இங்கே இருக்குங்க மணிகண்டன் இல்லை மொத்த மணி அங்கே கொண்டு போ மணிகண்ட கிடையாது அவன் தான் நான் கக்கிறவன்

வேலை இருக்கா இது கூட வேலை விட்டு போங்க என்னது அண்ணன் மருதமணி அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக பொன்னாடி போரப்படுத்துறாரு சரி விடு விதி கையில விடுங்கய்யா ஊராட்சி மன்ற துணை தலைவிக்கு நிக்க வைக்கலாம் பாக்குறியா அவளை கிளருக்கு கூட ஜெயிக்க விட மாட்டேன் யோ எனக்கு இரநூறுவா கொடுக்கலையா போயா நான் உனக்கு பாடி எடுத்து தர சொல்றேன் மூஞ்சி போல வேறு இருக்குது எதை போட்ட இந்த ராணி உன் ஏடிஎம்குள்ள போடு ஏ ஏடிஎம்ல போட சொன்னா என்னடி பெட்ரூம்குள்ளே வைக்கிறேன் ஆமாங்க நான் எப்பவும் இங்கே வச்சு தாங்க பழக்கம் முதல்ல இங்கே குத்திக்கிட்டு தெரிஞ்சேன் இப்போ ராதா இல்லப்பா

நன்றி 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 அவ்வளவுதான் விதி எங்களுக்கு எல்லாம் பொன்னார் விழா கமிட்டியா அவர் ஊராட்சி மன்ற தலைவர் மட்டுமா போய் வீட்டுல போய் கேட்டு வரையா ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் படாரப்பட்டி கிராமத்தாரர்களுக்கும் இளைஞர்களுக்கும் சுற்று வட்டாரத்தை வருகிற நம்மளுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும் நன்றி என்று சொல்லடா கெழுத்தி முண்ட கெளுத்தி அண்ணன் நம்ம சொல்ல வருதுன்னு அண்ணன்

சித்தி மகா தங்கச்சி வாடா தங்கச்சி அண்ணே நம்மள எப்படி இருக்கு மாசமா இருக்குடா ஐயோ குடும்பத்துல இருக்கு நெற்ப வச்சு கொளுத்த பொரியலையா அசிங்கமா இருக்கே நீ ஒரு ஆளே அசிங்கமா இருக்கா அசிங்கமா இருக்கும் சித்தி மக சித்தி மக சித்தி மகளை இப்படி தான் பாக்கீங்களா இப்ப சித்தி மக சித்தி மக சித்தி மக சித்தி மக சித்தி மக

எதுக்குங்க மாத்திரை போட்டு என்ன பண்ண போறாப்ல? பொண்ணே நீ குரோகார மாதிரி செய்யப் போற. अजीत குமார் ஆஹா சிப்பி பாரு கூப்பிடாம நாயி பப்பி நாயில எனப்பறக்கம் செய்து. அதுல ஆன்குட்டி எனக்குப்பா இந்த அய்யோ கொடுத்து வச்சேன். காசு கொடுக்கறேன். தலைவா! உண்மையிலேயே மேலயே மாத்திரை போட்டானா?

நன்றி நன்றி வணக்கம் கத்துக்கிட்டே இருக்கேன் வேண்டாண்ட பிள்ளையா போட அஜித் குமார் நீங்க கோபடாதீங்க தருமாசிபத்துல குடுக்கல ஏத்துற மாதிரி இருக்க நீ பாரு அமைம்பாரு உப்பு கண்டம் கோக்குற மாதிரி இருக்கேன் அஜித் உன்னை உள்ள வாடா கண்டங்கரு அஜித் நீங்க சண்டைக்கு போய் அவர் மண்டியை உடைச்சிடாதீங்க அஜித் தம்பி அந்த தம்பியை பேசாம இருக்க சொல்லுங்க தம்பி தம்பி கும்புர அண்ணே குபுரையா பட்டணில் கொட்டவும் கூட்டம் மாட்டா மல்லி அடி மாட்டா மல்லி பூவழகு எசன காங்குட்டோ கூட எசன காங்குட்டோ கூட மல்லி பூவழகு எசன காங்குட்டு கூட எசன காங்குட்டு கூட பட்டாணி லவு போல அஜித் குமார் ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆஃப் தி அல்வா பேட் நான் ஃபர்ஸ்ட் போணும் முதல்ல சீட்டை குலுக்கி போடுங்க யார் வரதுன்னு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் ஐயா இந்த நாடகம் பேசுறது யாரையா ஓ

நான் இருக்கும்போது உங்களை கொல்ல முடியுமா